வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லோரும் நலம்தானே? நானும் சௌக்கியமாக இருக்கேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம கடந்து வந்த வாழ்க்கை பயணத்தில் சில சந்தோஷமான நினைவுகள் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். நினைவுகள் ஒவ்வொருத்தருக்கு வேறுபடலாம். ஆனால் இப்போ நான் பேச போகிற சில நினைவுகள் நிச்சயமாக எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும், அதாவது நைன்டிஸ் கிட் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரியான அனுபவங்களும் இந்த மாதிரியான தருணங்களும் நிச்சயமாக இருந்திருக்கும். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் உங்களுடைய அனுபவம் வந்தால் நிச்சயம் உங்கள் மனதில் ஒரு அழகிய புன்னகையும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் இருக்கும். இது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை ரசிப்போம். ஆரம்பிக்கட்டுமா என்னென்ன அனுபவமாக இருக்கும்னு? உங்கள் வீட்டில் எல்லாரும் தூங்கின அப்புறம், பொதுவாக அம்மா தூங்கின அப்புறம் சமையலறைக்கு போய் பால் பவுடர், நியூட்ராமில், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு யாருக்குமே தெரியாமல் வாயை தொடச்சிக்கிட்டு வெளியில் வந்ததுண்டா? அம்மா ஸ்வீட் செஞ்சு வச்சுருந்தா அவளுக்கு தெரியாமல் கிச்சனுக்கு அடிக்கடி போய் அதை சாப்பிட்டு தீக்கிறதுண்டா? அப்பா பேக்கெட்லேருந்து சில்லறை எடுத்திருக்கீங்களா? உங்கள் கூட பிறந்த சிப்ளிங் சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு தூங்கும்போது மீசை வரைஞ்சி விட்டுருக்கீங்களா? மரம் ஏறி இருக்கீங்களா? மதில் சுவர் ஏறிய ஞாபகம் இருக்கா? காரணமே இல்லாமல் அம்மாவையோ அப்பாவையோ அடிக்கடி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கீங்களா? ஆட்டு பால் கறந்துருக்கீங்களா? மாட்டுக்கும் பால் கறந்து யாருக்காவது பழக்கம் இருக்கா? களிமண்ணில் சொப்பு செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இறந்து போன பட்டாம்பூச்சியோ இல்லை கோழி குஞ்சுக்கோ இறுதி சடங்கு செஞ்ச ஞாபகம் இருக்கா? பொம்மை கல்யாணம் யாராவது பார்த்துருக்கீங்களா? கிணத்துல நீர் இறைச்ச அனுபவம் இருக்கா உங்களுக்கு? மிகப்பெரிய சினிமா ஸ்டார் உங்கள் எதிர்க்க வந்தால் அலட்சியமாக அவரை கண்டுக்காமல் போன அனுபவம் இருக்கா? நண்பர்களோடு சேர்ந்து பெட்டு கட்டி யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட போய் ரொம்ப பழகினவங்க மாதிரி பேசின அனுபவம் இருக்கா? அம்மா கையால் சாதம் உருட்டி கொடுத்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? மரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடின அனுபவம் இருக்கா? குட்டையில் மீன் பிடிச்சிருக்கீங்களா? சொப்பு சாமான் வச்சு சமையல் செஞ்ச அனுபவம் இருக்கா? இப்படி விருப்பப்பட்டு மழையில் நனைஞ்ச அனுபவம் இருக்கா? பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட முதல் காதல் அனுபவம் எப்பயாவது உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்த்துருக்கீங்களா?
இப்படி பல அனுபவங்கள் நம்மளுடைய மழலை பருவத்தில் அந்த காலகட்டத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் எந்த விதமான பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலான செயல்களே கிடையாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு இந்த பாக்கியம் எதுவுமே கிடைக்கல. கையில் ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு அந்த மொபைல்லையே தங்களுடைய உலகத்தை உருவாக்கி கொள்கின்றார்கள். அதை ஒரு விதத்தில் பார்க்கும்பொழுது ரொம்ப பாவமாகவும் மனசுக்கு வருத்தமாகவும் இருக்குது. எங்களுக்கு கிடைச்ச அந்த சுதந்திரம், நாங்கள் வாழ்ந்த அந்த இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கிடைக்கலையேங்கிற ஒரு மன வருத்தமும் இருக்குது. கேட்டில் அப்படியே ஒரு ஒரு ஊஞ்சல் ஆடுவோம். கேட்டு மேலே நின்றுட்டு அப்படி தள்ளி விடுவாங்க. அது ஒரு ஸ்விங் மாதிரி போயிட்டு வரும். ஸோ இதுக்கு அடுத்தடுத்த ஆட்கள் நின்று ஒரு போட்டி, ஒரு ஒரு சந்தோஷமான தருணங்கள். சின்ன சின்ன பொருட்கள் தான், வெளியில் போய் காசு கொடுத்து வாங்குற மாதிரியான விஷயங்களே இருக்காது. ஆனால் அந்த சின்ன பொருட்களை வைத்தே நாங்கள் அத்தனை பெரிய உற்சாகமும் சந்தோஷமும் அன்னைக்கு பொழுதெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த லீவு டைமில் வீட்டில் பசங்க இருக்கவே மாட்டாங்க. சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. மற்றபடி எல்லாம் கிரவுண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த காலகட்டம் மீண்டும் ஒரு முறை நமக்கு கிடைக்குமா? இல்லை இப்படியே பசங்க வந்து மனிதர்கள் முகத்தை பார்க்காமல் மொபைலில் மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கையை கழித்து விடுவார்களா? இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செஷனில் நிச்சயமாக உங்களுடைய எண்ணத்தையும் பகிருங்க. நன்றி. மீண்டும் ஒரு சிந்தனையோடு தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.